நாளை மாசி அமாவாசை, அதாவது சர்வ அமாவாசை செவ்வாய்க்கிழமையில வந்திருக்கு. அன்றைய தினம் குளிக்கும் நீர்ல இந்த ஒரு பொருளை சேர்த்து குளிச்சிங்க அப்படின்னா தீராத தரித்திரம் நீங்கும், கடன் பிரச்சனை தீரும், நோய் தீரும். அது மட்டும் இல்லை, போதும் போதும் அப்படிங்கிற அளவுக்கு பணம் சேரும். அது எப்படி, என்ன காரணம் அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாம். நாளைய தினம் பார்த்தீங்கன்னா பிப்ரவரி 17ஆம் தேதி செவ்வாய்க்கிழமையில இந்த மாசி அமாவாசை வந்திருக்கு. இதை சர்வ அமாவாசை அப்படிம்பாங்க. இன்றைய தினம் 16ஆம் தேதி போதாயன அமாவாசை அப்படிம்பாங்க. இந்த அமாவாசை நம்ம விரதம் இருக்க மாட்டோம். சிலர் இந்த போதாயனர் சூத்திரம்னா அதை பின்பற்றக்கூடியவர்கள் இதை வழிபாடு செய்வாங்க. சதுர்தசி திதியில இந்த அமாவாசை வரும். இது மகாபாரத கதையோடு தொடர்புடைய ஒரு அமாவாசை. இதுக்கு ஒரு தனிப்பதிவாக நம்ம முன்னாடியே பார்த்துருக்கோம். இந்த போதாயன அமாவாசை அப்படிங்கிறது நைட்டு இரவு வரக்கூடியது. அதனால தான் நேற்று 6:26க்கு அமாவாசை திதி தொடங்குனாலும் இன்றைய தினம் இந்த சர்வ அமாவாசை அப்படிங்கிறது நமக்கு பிப்ரவரி 17ஆம் தேதி இருக்கு. இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா படையல் போட்டு சாமி கும்பிடுறவங்க காலையில் 9 to 10:30 அந்த நேரத்தில் கும்பிடாதீங்க. 9 மணிக்குள்ளே சாமி கும்பிடுங்க. இல்லை அதுக்குள்ளெல்லாம் என்னால் படையல் போட்டு முன்னோர்களுக்காக திதி இதெல்லாம் கொடுக்க முடியாது அப்படின்னா 10:30 மணிக்கு மேலே படையலிட்டு காகத்துக்கு பசுமாட்டுக்கு இதுக்கெல்லாம் உணவு கொடுக்கறதா இருந்தால் கொடுங்க. அதே மாதிரி குளிக்கும் நீரில் சேர்த்து இந்த பொருளை குளிப்பதும் அதிகாலையில் குளிக்கணும். இல்லை அப்படின்னா 9 மணிக்குள்ளே நீங்கள் குளிச்சிடணும். ஒரு சிலர்லாம் அமாவாசைனா என்ன, மெதுவாக எந்திரிச்சு குளிச்சு விரதம் விட்டுக்கலான் இருப்பாங்க. அப்படி இருக்கிறவங்க 9 மணிக்குள்ளே நீங்கள் குளிச்சிருங்க. அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா ராகுகாலம் 3 to 4:30 இந்த நேரத்தில் ஏதாவது பரிகாரம் செய்கிறீங்க அப்படின்னா செய்ய வேணாம். குளிகை பார்த்தீங்கன்னா 12 to 1:30 இந்த நேரத்தில் நீங்கள் படையல் இடலாம். அதனால் எந்த தவறும் இல்லை. இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமையில வந்திருக்கு. அதனால் நீங்கள் திதி தர்ப்பணம் இதெல்லாம் கொடுக்குறீங்க, முன்னோர்களுக்காக படையலிட்டு சாமி கும்பிட்றீங்க அப்படின்னா அதெல்லாம் முடித்து விட்டு அதற்கு பிறகு முருகனுக்குரிய வழிபாடுகள் செய்கிறீங்க, ஏதாவது பரிகாரம் செய்கிறீங்க அப்படின்னா அதை செய்யுங்க. முருகனு இந்த நாளில் மறக்காம கும்பிடுங்க. சர்வ அமாவாசையாகவும் செவ்வாய்க்கிழமையாகவும் இருக்கக்கூடிய இந்த நாளில் முருகப்பெருமானை நீங்கள் வழிபட்டீங்க அப்படின்னா நிச்சயம் உங்களுக்கு வேண்டியது நடக்கும். இந்த பதிவை பார்க்குறவங்க கட்டாயமாக ஒரு முருக பக்தராக தான் இருப்பீங்க. அப்படின்னா கமெண்ட்டில் மறக்காம ஓம் சரவண பவ அப்படின்னு டைப் பண்ணுங்க. நமக்கு கண்ணுக்கே தெரியாம நம்மளை கஷ்டப்படுத்தக்கூடியது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பித்ரு கடன் தான். இந்த பித்ரு கடன் நமக்கு மீதி இருந்தது அப்படின்னாவே நம்ம வாழ்க்கையில் சொல்ல முடியாத அளவு கஷ்டப்படுவோம். ஒருத்தட்ட கடன் வாங்கினோம்னா நமக்கு இவ்வளோ வாங்கியிருக்கோம்னு தெரியும். ஆனால் நமக்கு இந்த பித்ரு கடன்கிறது நமக்கு தெரியாது. அதனால் இந்த பித்ரு கடன் தீர்வதற்கு இந்த குளிக்கக்கூடிய நீரில் இந்த பொருட்களை சேர்த்து குளித்தோம் அப்படின்னா ஒரே நாளில் கோடி செல்வம் தேடி வரும் அப்படிம்பாங்க. அதுக்காக ஒரே நாளில் கோடி செல்வமும் அதாவது கூரையை பிச்சுக்கிட்டு கொட்டும் அப்படின்னு சொல்லலை. அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த பொருட்கள் இது அப்படிங்கிறது தான் இதில் சொல்லப்பட்டுள்ளது. நீர் அப்படிங்கிறதே நம்மளுடைய இந்து மதத்தில் மிக முக்கியமான ஒரு பஞ்சபூத சக்திகளில் ஒன்றுன்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா நம்ம ஒரு நெய்வேத்தியம் வைக்கிறோம் சாமிக்குன்னா தண்ணி வச்சு நீர் வளாவிட்டு தான் அந்த பூஜையே முடிவு பெறுவதாக நம்ம சொல்லுவோம். அதே போலதான் திதி சிராத்தம் முன்னோர்களுக்காக செஞ்சாலும் அந்த நீர் தான் அங்கே முக்கியத்துவம் கொடுக்கப்படுது. நீரை விட்டு தான் நம்ம அந்த படையலை சாமி கும்பிட்டு அதற்கு பிறகு காகத்துக்கு வைப்போம். இந்த குளிக்கக்கூடிய நீரும் அப்படிதான். எந்த ஒரு விரத நாளாக இருந்தாலும் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து நீங்கள் குளிச்சிங்க அப்படின்னா மிக மிக சிறப்பான ஒரு நேரமாக சொல்லப்பட்டுள்ளது. இந்த அதிகாலை பிரம்ம முகூர்த்தத்தில் 33 கோடி தேவர்களும் நம் இல்லத்துக்கு வருவாங்க. அதனால் அதிகாலை பிரம்ம முகூர்த்த வேளையில் நம்ம குளிச்சுட்டு வீட்டில் விளக்கேற்றி வச்சா நல்லது. இந்த விரத தினங்களில், புண்ணிய தினங்களில் நீர்நிலைகளில் நீராடுவது நமக்கு மிகுந்த உற்சாகத்தை மட்டும் தருவதில்லை, புண்ணியத்தையும் தரும். நம்ம நதியில தான் நீராடணும், கடல்ல தான் நீராடணும் அப்படிங்கிறது சாத்தியம் எல்லாத்துக்கும் இல்லையா? அதனால் வீட்டில் இருந்தபடியே நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை போட்டு அந்த புண்ணியத்தை நம்ம எப்படி பெறலாம் அப்படிங்கிறத தான் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த குளிக்கக்கூடிய நீருக்கு ஏன் அவ்வளவு முக்கியத்துவம் தரணும் அப்படிங்கிறதுக்கு நான் உங்களுக்கு விளக்கம் சொல்லிட்டேன். இருந்தாலும் இன்னும் சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இறைவன் முதல்ல படைச்சது அப்படின்னாவே இந்த நீர் தான். இந்த நீருக்கு அப்புறம்தான் எல்லா உயிர்களுமே தோன்றியது. பஞ்சபூத சக்திகளில் நீர் ஒன்று. இந்த நீர் அண்டத்திலும் இருக்குது, பிண்டத்திலும் இருக்குது. இந்த நீரை மையமாக வச்சு தான் நம்மளுடைய இந்துக்களோட வழிபாட்டில் எல்லாமே இருக்குது. இறைவனை தெப்போத்சவம் அப்படின்னு சொல்லுவோம்ல, நீர்நிலைகளில் நம்ம காண்போம். இப்படி இந்த நீருக்கு நம்ம அதிக முக்கியத்துவம் தர்றதுனால இந்த நீரில் நம்ம இந்த சக்தி வாய்ந்த பொருட்களை சேர்த்து குளிக்கிறதன் மூலமாக அன்றைய நாளுக்குரிய இறை வழிபாட்டுக்குரிய சக்தி நமக்கு முழுவதுமாக கிடைப்பதற்கு இந்த பொருட்கள் உதவியாக இருக்கும்.
முதல்ல கல்லுப்பு நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். நாம் குளிக்கக்கூடிய நீரில் வெண்மை நிறத்தில் இருக்கக்கூடிய கல்லுப்பு, நீங்கள் வீட்டில் இந்த சால்ட், அதாவது நம்ம நிறைய பேர் இந்துப்பு பயன்படுத்துவோம்ல, அதில் இருக்கக்கூடிய கல்லுப்பெல்லாம் நம்ம இங்கே போடக்கூடாது. வெள்ளை நிறத்தில் இருக்கக்கூடிய கல்லுப்பை போட்டு குளிச்சிங்க அப்படின்னா அது நம்மளுடைய ஆறாவை சுத்தப்படுத்தும். சால்ட் தெரப்பினே சொல்லுவாங்க. நம்ம தண்ணீரில் கல்லுப்பை போட்டு குளிக்கிறதுனால நமக்கு இருக்கக்கூடிய எதிர்மறை எண்ணங்கள் முற்றிலும் நீங்கும்.
இந்த கடல்ல போய் நம்ம நீராடுவதும் ஒன்று தான். அந்த கடல்ல இருந்து பெறப்படுகிற உப்பை வச்சு நம்ம வீட்டில் அந்த தண்ணியில போட்டு குளிக்கிறதும் ஒன்று தான். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த திதி, சிரார்த்தம், அமாவாசை நாளில் இதிலெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம முன்னோர்களுக்காக செய்யக்கூடிய பித்ரு பூஜைகளுக்கு நம்ம என்ன பண்ணுவோம், கையில் வந்து தர்பையை மாட்டிட்டு தான் கோவிலுக்கு போனோம் அப்படின்னா அதை வந்து நம்மளை செய்ய சொல்லுவாங்க. எல்லா இடத்துலையும் யாகத்துலேயும் பார்த்தீங்கன்னா இந்த தர்பை இருக்கும். கோயிலில் கும்பாபிஷேகம் நடக்குதுனாலும் இந்த தர்பை வந்து இடம்பெறும். இந்த தர்பை அப்படிங்கிறது தீய சக்திகளை அணுக விடாமல் தடுக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான ஒரு பொருளாக இருக்கு. ஆன்மீகத்துல மிக சக்தி வாய்ந்த ஒரு பொருள் அப்படின்னா இந்த தர்பையை சொல்லுவாங்க. இந்த தர்பையை துளியோண்டு கிள்ளி நம்ம அந்த குளிக்கக்கூடிய நீர்ல போட்டு இன்றைய தினம் நம்ம குளிச்சோம் அப்படின்னா நமக்கு இருக்கக்கூடிய பித்ரு சாபம், பித்ரு தோஷம் இதெல்லாம் நீங்கி நமக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய தடைகள் அனைத்தும் விலகும்.
நம்ம வாழ்க்கையில் திருப்பு முனையாக அமையிறது அப்படின்னா திருமணம். ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா இந்த திருமணம் வந்து ரொம்ப தள்ளி போயிட்டே இருக்கும், திருமண தடை இருக்கும். அவங்கெல்லாம் வியாழக்கிழமை அன்னைக்கு தண்ணீரில் வந்து மஞ்சத்தூளை போட்டு குளிச்சா திருமண தடை வந்து நிவர்த்தி ஆகும் அப்படின்னு சொல்லுவாங்க. திருமண தடை இருக்கிறவங்க தான் இந்த மஞ்சத்தூளை போட்டு குளிக்கணும் அப்படிங்கிறது இல்லை. ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் துளி மஞ்சத்தூளை நம்ம தண்ணீரில் கலந்து அதை குளிக்கிறதன் மூலம் நல்ல ஒரு நேர்மறை சக்தி நமக்கு கிடைக்கும். அடுத்தது படிகாரம். நான் ஏற்கனவே படிகாரத்தை பற்றி சொல்லியிருக்கேன். படிகார கல் வந்து வீட்டில் எப்பவுமே வாங்கி ஒன்று வச்சிருங்க. அந்த படிகாரம் வந்து நம்மளுடைய நெகட்டிவ் எனர்ஜியை வந்து நீக்கும். இந்த படிகார கல்லை வந்து நீங்கள் குளிக்கிற நீரில் போட்டு 1/2 an hour அப்படியே விட்டுடுங்க. அதுக்கப்புறம் குளிக்கிறதுக்கு முன்னாடி அந்த கல்லை எடுத்து வச்சுட்டு நீங்கள் குளிச்சிங்க அப்படின்னா உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய எதிர்மறை சக்தி, மற்றவர்களால் ஏற்படக்கூடிய கண் திருஷ்டி, பொறாமை, இதனால் ஏற்படக்கூடிய எதிர்மறை சக்தி அனைத்தையுமே வெளியேற்றக்கூடிய சக்தி இந்த படிகார கல்லுக்கு இருக்குது. அதனால் இந்த நாளில் மறக்காமல் இதை நீங்கள் வந்து குளிக்கிற நீரில் சேர்த்துக்குங்க.